கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு அன்னையின் அருளாசியோடு விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள், இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் இவர்கள் எந்த இறைவனை வழிபட்டால் நன்மைகள் கிடைக்கும்? இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இவர்களுக்கும் ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகள், விஷ ஜுரம் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா உணவு அப்படிங்கிறது உங்களால எடுத்துக்க முடியாது. வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிட மாட்டீங்க. இந்த சாப்பிடாததுனால உழைப்பு உழைப்பு அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. வேளா வேலைக்கு சாப்பிடாததுனால உங்களுடைய உடல் சோர்வு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்கும். அதை சரி செய்து அதற்கேற்றாற்போல் ஃப்ரெஷ் ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு உங்க உடம்பினுடைய எனர்ஜியை எப்பொழுதும் ஒரே லெவலாக வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல ஒரு மாதமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது நல்ல விதமாக இருக்கும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. தூர தேசமாக கூட இருக்கலாம். இல்லை என்றால் இந்தியாவுக்குள் எங்காவது ஒரு முக்கியமான புண்ணிய நதி, புண்ணிய தீர்த்தம், அந்த மாதிரி புண்ணியமான ஒரு சில இடங்களுக்கு சென்று வருவதற்கு இந்த மாதம் வாய்ப்புள்ளதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு சில நன்மைகளை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மகள் பிரச்சனைகள், மகன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால், திருமண தடை, திருமணம் நடைபெற்று பிரிந்திருந்தார்கள் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக வெற்றி அடையும். ஏன்னா இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, உங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப சீக்கிரம் ஏமாறக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தை உங்களை உங்களுடைய நண்பர்களை ஏமாத்தி விடுவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம். அதனால இதையெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் சரி செய்து விடுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி படிகட்டாக இந்த மாதம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் எந்த விதமான மாறுதல்களும் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல விதமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல விதமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்கள் கலைத்துறையில் இருப்பவர்கள் உங்களுடைய கவனமின்மை அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நாக்கை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. இந்த நாக்கு தான் உங்க ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. வார்த்தைகளை விடுவதும் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே நேரத்தில் தேவையில்லாத உணவுகளை சாப்பிடுவதனாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும் இந்த கலைத்துறையில் இருப்பவர்கள். அதனால உணவு கட்டுப்பாடு, வார்த்தைகளை கட்டுப்பாடோடு செயல்படுத்துவது அப்படிங்கிறத மெயினாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலைத்துறையில் இருப்பவர்கள் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே அமைந்துவிடும். குழந்தைகள், படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள், கவனத்துடன் இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல் இந்த மாதம் அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுக்காக, இந்த படிப்பிற்காக, ஏன்னா ஒரு சில குழந்தைகளுடைய படிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமின்மையாகவும் அவர்களுடைய வீட்டில் சரிவர அவர்கள் கவனிக்காததினாலும் அந்த படிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஐந்து தீபம் உங்க வீட்லயே அஞ்சு தீபம் ஏத்தி வைங்க. ஏத்தி வைச்சு லக்ஷ்மி ஹயக்ரீவர், இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். ஹயக்ரீவரை பிரார்த்தனை செய்தீர்களே என்றால் உங்களுடைய குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள். அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத இந்த மாதத்தில், ஆடி மாதத்தில் குறிப்பாக முருகனை குலதெய்வமாக கொண்டவர்கள், முருகனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு வழிபாடு செய்தீர்களேயானால் இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாகவே அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான காலம் இப்பொழுது ரிஷப ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் தான் இப்பொழுது நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சுப செலவுகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், மற்றவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இவையெல்லாம் நடந்திருக்கு. ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாத இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த கல்யாண காட்சிகளுக்கு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுக்கு வந்து அதன் மூலமாக செலவுகளும் புதிய நண்பர்களுடைய வரவும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு வீட்டு செயல்கள் தேங்கி இருந்ததெல்லாம் இப்போ இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய எண்ணங்கள், அவங்க கே அவங்களுடைய வளர்ச்சிக்கான உங்களுடைய எண்ணங்கள் ரெண்டும் பூர்த்தி ஆகிற இந்த காலம் இது. மிக மிக அற்புதமான இந்த காலத்தில் நீங்கள் உங்களை கவனமாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த ராசிக்குடைய செவ்வாய் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது, அங்கே குருவின் பார்க்கிறது. இருந்தாலும் உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் அதே நீர் ராசியில் ராகு இருக்கிறான். அந்த ராகு சனியின் சாரத்துக்குள்ளே வரப்போகிறான். நீங்கள் இருக்கிற இந்த விருச்சிக ராசிலையும் சனியுடைய சாரம் இருக்குது. ஆகையினால இந்த கர்மாவும் அந்த கர்மாவும் சேர்ந்து உங்களோட பூர்வ புண்ணியத்தில் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபடுங்க. இந்த நேரத்துக்கு எங்கே இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை நினைங்க, உங்கள் குலதெய்வத்தை நாடி போங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு கை கால் அடிபடுவதற்கு வாய்ப்புள்ளது. இல்லைன்னா லேட்டாக ஸ்கூல் விட்டு வரதோ, இல்லை அந்த குழந்தைகள் வந்து இடம் மாறி தடுமாறுறதோ, இது மாதிரிலாம் இருக்கும். குலதெய்வத்துக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சிங்க. காரணம் என்னென்னா, எதுக்காக நாங்கள் வந்து குலதெய்வம், முன்னோர்கள் இதெல்லாம் சொல்கிறோன்னா, உங்களுடைய ஆழ் மனம் என்ன செய்யுன்னா உங்களுடைய பயணத்தை இயற்கையோட இழுத்துட்டு போக தான் பார்க்கும். ஆழ்மனம் என்பது இயற்கையின் சூழ்நிலை. ஆனால் உங்கள் கர்மவினை இந்த பிறவி இடத்திற்கு உங்களுடைய சுவாச காற்றும் உங்கள் உடலும் என்ன செய்கிறதுன்னா ஒரு சுகபோகத்தை நோக்கி போகும். உங்களை அந்த சுகபோகத்தை நோக்கி தான் இழுக்கும். ஆனால் அந்த எதிர்விசை உங்களை இழுக்கும்போது எதிரே இருக்கிறது மண், எதிரே இருக்கிறது நீங்கள் நீர். நீரும் மண்ணும் கலப்பது வந்து இயற்கை தான். ஆனாலும் அதிக நீரும் கூடாது, அதிக மண்ணும் கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கருணை ஓவராகவும் வைக்கக்கூடாது, கருணை இல்லாமலும் இருக்கக்கூடாது. சில பேர் உங்களுக்கு பிடிக்குன்னா அவங்களோட இணைஞ்சி இருப்பீங்க, பிடிக்கலன்னா அவங்கள அதிகமாக வெறுத்துருவீங்க, அவங்க வெறுத்து ஓடுற அளவுக்கு பேசிடுவீங்க. உங்களுடைய நல்ல சுபாவங்கள் எல்லாமே மற்றவங்க சூழ்நிலையால் உங்களுக்கு மாற்றப்படும். ஆகையினால் நீங்கள் அதுவும் உபயராசிக்காரர், நீங்கள் உபயராசிக்காரவங்க வந்து எதிர்க்கே இருக்கிறது ஸ்திரராசிக்காரவங்க. அவங்க இருந்த இடத்துல இருந்து அந்த காரியங்கள்லாம் செய்வாங்க. அது மாதிரி நம்ம செய்ய முடியலையேன்றது உங்களுக்கு வேகம் வரும், கோபம் வரும். நீங்கள் அலைஞ்சி திரிஞ்சு தான் செய்யணுன்றது உங்களுடைய இயற்கை. அங்கேயும் இங்கும் பயணிக்கிறது தான் உங்களுடைய வேண்டாம். உங்களை உட்கார வச்சு செய்யணுன்னா நீங்களும் கட்டுப்பட்டு இருக்க மாட்டீங்க. அவங்கள வெளியில் போய் செய்யின்னா செய்ய மாட்டாங்க. அவங்கன்னுறது உங்களை வீட்டில் உள்ளவங்க, நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி, உங்களை சார்ந்து வரக்கூடியவங்க, உங்கள்கிட்ட பலன் அடையக்கூடியவர்கள். அவர்கள் ஒரு வேலையை ரெண்டு வேலையாக மாற்றுவாங்க. ஒரு வேலைக்கு சொன்னால் ரெண்டு வேலையாக செஞ்சுட்டு வருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. சொன்ன வேலையை செய்வது தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும். தற்சமயம் உங்களுக்கு காலில் எதுவும் அடிபடாது இருக்கிறத நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். அதனால் காலில் அடிபடுவதற்கோ தலையில் அடிபடுவதற்கோ கா சூழ்நிலைகள் உள்ளது. மருத்துவ செலவு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எட்டில் இருக்கிற அந்த சூரியன் என்ன செய்வான்னா, ராகுவோட சாரத்தில் இருக்கிறதுனாலும் பன்னெண்டாம் இடத்துலையும் ராகுவோட சாரம் இருப்பதனாலும் அந்த திரிகோணத்துக்குடைய சூழ்நிலையில் சனி பகவான் இருப்பதனால உங்களுக்கு ஒரு சில சூழ்நிலையால் ஏதேனும் கீழே விழுந்து அதன் மூலமாக அடிபடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. திடீர் பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணத்தின் மூலமாக உங்கள் பயணங்கள் இன்னும் செயல்படாத திரும்பி வருவதற்கு வாய்ப்புள்ளது. வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கோ வெளிநாடு போகிறவங்களுக்கு உதவுவதற்கோ இப்போ வாய்ப்புகள் உள்ளது. இல்லைன்னாலும் நீங்கள் போய் அவங்களுக்கு துணையாக இருந்து அவங்களுக்கு உதவி செய்கிற காரியங்களை செய்யலாம். இப்பொழுது நீ உங்களுடைய காலங்கள் என்ன, பிறருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிற நீங்கள் தான். இந்த நேரத்தில் அதிகமாக நீங்கள் பிற காரியத்தில் செயல்படும்போது உங்கள் காரியத்தில் வரக்கூடிய தவறுகள்லாம் அதுலேருந்து மாற்றப்படும். அதுலேருந்து உங்களுக்கு நல்ல பலனாக மாறப்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களோட செயல்பாடுகள் செல்லும்போது உங்களை நீங்கள் பாதுகாக்கிற ஒரு முறை உங்களுக்கு நல்ல சீரும் சிறப்புமாக இருக்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் எப்பொழுதுமே பிறருக்காக உழைத்து பிறருக்காக தன் உடலையும் உள்ளத்தையும் வதைக்கக்கூடியவர்கள். தனக்குத்தானே பிறருக்காக கஷ்டப்பட்டு தன்னுடைய சூழ்நிலையை ரொம்ப வேதனைக்கு உள்ளாக்குவீங்க. அதனால் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் இவருக்கு பெருமைக்கு தாங்க இவர், ஆனால் குடும்பத்தில் வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை இன்னும் உங்களை இழிவுபடுத்துவாங்க. உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக பேசினாவே உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் நேரடியாக பேசி விட்ருவீங்க, மறைச்சி வச்சு பேச மாட்டீங்க. உங்கள்கிட்ட பேசுகிறவங்களும் இது மாதிரி மறைச்சி வச்சு பேசினா பிடிக்காது. இப்படி பல விதங்களில் உங்கள் மனம் பாதிக்கப்படுவதனால் பிறருடைய மனதையும் பாதிப்புக்கு ஆளாக்கி அவங்கள ரெண்டு திட்ட திட்டி விட்டுருவீங்க. ஆனால் இந்த நேரம் உங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பது தான் இந்த காலத்தின் கட்டாயம். நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். அப்போ ரெண்டு ஏழு ஐந்து எப்போ சம்மந்தப்பட்டாலும் உங்களுடைய திருமணம் இப்போ பாசிட்டிவ். எஸ், ஏன்னா ஆறாம் அதிபதியோடு ஏழாம் அதிபதினு பார்க்க வேண்டியதை விட உங்கள் ராசியாதிபதி ஏழில் இருக்கார். அப்போ திருமணத்தை தேடி போகிறது, அப்போ பெண்ணை தேடி போகிறது, நண்பர்களை சேர்ந்து சுற்றுலா செல்வது, கோவா போகிறது, டையூ டாமன் போகிறது, இந்த மாதிரி பிரெஞ்சு யூனியன் சிட்டி பிரதேசம், வெளிநாட்டுக்கு போகிறது, சுற்றுலா தலங்கள் போகிறதுக்கு உண்டான ஒரு மாதம். அதுக்கு உண்டான அடித்தளம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனா கண்டிப்பாக ஷேராக பண்ணுறீங்க பிஸ்னஸ் அப்படின்னா, கூட்டு முயற்சி பண்ணுறீங்க, ஒன் ஆர் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் எல்லாமே இப்போ பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். ஆமாம், அதில் வரும் இன்கம் வந்து மிகப்பெரிய அலாவிதி இன்கமாக மாறும். உங்களுக்கு எப்பவுமே மூணாம் இடம் சனி பகவான் தான், நாலாம் இடம் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால சகோதர சகோதர வழி உறவுகளில் சற்று செலவினங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே அதீதமாகிறதுக்கு அதில் கொஞ்சம் கவனம் வேணும். பேச்சு மட்டும் உங்கள் சாதகமாக பேச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக அவங்கக்கிட்ட ஸ்பீக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதத்தில் சற்று குறைச்சிக்கினா நல்லது. ஆமாம், வீடு மனை வண்டி வாகனங்கள் எல்லாமே செகண்ட் குவாலிட்டி வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு ஆதாயம் இருக்கும். கிராஃப்ட் தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ இன்னொருத்தருக்கு வேணாம் அப்படின்ற தொழில் உங்களுக்கு சாதகமாக எப்பயுமே அமையும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு நாலாம் இடம் சனி பகவான் தான். அப்போ எப்பயுமே இந்த மைன்ஸ் வேலை செய்கிறவா, இந்த குவாரியில் வேலை செய்கிறவா, இந்த பெட்ரோல் பங்க் நடத்துகிறவா, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்கான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு, அளாவித வருமானம் பெறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். அஞ்சாம் இடம் புத்திரன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய மகன் மகள்களினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களால் சாதனைகள், ஏன்னா செவ்வாய் அவரோடு சேர்ந்துட்டார், கண்டிப்பாக எக்ஸ்ட்ராடினரி ஆற்றல் உண்டாகும். இப்போ உங்களுடைய புத்திரன் மிகப்பெரிய ஒரு பவர், நல்ல ஒரு அபிவிருத்தி வர்றதுக்கு, படிப்பில் குட் குவாலிஃபிகேஷன் வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கிறார். அதனால் உங்களுடைய உடல்நலம் சற்று கூடுதல் கவனம் வேணும். ஏதாவது ஒருத்தர் டியரஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னா அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு, ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்டு அவருக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
ஏழுக்குரியவன் பார்த்தோம் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிறார், பத்தாம் இடத்துல பயணிக்கிறார். அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க. குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை பெருக்கிறதுக்கு இன்னும் கூடுதல் ஐடியா உங்கள் மனைவி கணவன் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அஷ்டமாதிபதியான புதன் பகவான் பத்தாம் இடத்துல பயணிக்கிறது. அப்போ ஒரு பிஸ்னஸுக்கு எந்த கடன் வாங்கலாம், என்ன பேங்க்கில் வாங்கலாம், ஏற்கனவே கொடு கடன் கொடுத்து வாங்கின்னு இருக்கேன் அப்படின்னா அந்த கடன் இன்னொரு கூடுதல் கடனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கடனை சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டம் அது உங்களுக்கு மைண்டையும் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த கடன் பாதகம் இல்லாத சாதகமாக உங்களுடைய உயர்வுக்கு உண்டான கடனாக அந்த கடன் மாறும். கடனால் பாதிப்பு இல்லை. அந்த கடன் அடைவு பெறுவதற்கு உண்டான சூழ்நிலையும் ஐடியாலஜி திங்க் பண்ணி ஆல்ரெடி வச்சுருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்பவுமே தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருதுன்னா அது நீண்ட நாள் பிரச்சனையாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தோல் ஸ்கின் பிரச்சனை இது எல்லாமே பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது மந்த்லி அட்லீஸ்ட் ஒரு டூ ரெண்டு தென்னை மரம் மட்டும் நடுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் எப்பொழுதுமே தென்னை மரம் நட்டிங்க அப்படின்னா பெரிய பாக்கியம் அப்படின்ற இது வாழ்வியல் பரிகாரமே நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கலாம். ராசிக்கு ஒன்பதுல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்கள் தந்தை இப்போ ஒரு விஐபி, ஏற்கனவே எங்கள் தந்தை அரசியல் துறையில் இருக்கார், அவருக்கு ஒரு பதவிகள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்கள் தந்தைக்கு பதவிகள் உண்டு. அப்போ விருச்சிக ராசி நேயர்களுடைய தந்தைக்கு யோகம் உள்ள ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. பத்தாம் இடத்துல புதன் பகவான் திக்பலம் பெறார். அப்போ சூரியனோட இடத்துல புதன் வரார். கண்டிப்பாக அரசு நிலங்களினால் ஆதாயம், அரசு துறைகளினால் ஆதாயம், அரசு சாதனத்தினால் ஆதாயம், எனக்கு மானியம் கிடைக்கணும் என்கின்ற விவசாயத்துறை மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். ஏன்னா இந்த காலகட்டம் புதன் பத்தில் இருக்கிறச்ச விவசாய எந்திரங்கள் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே கிரியேட் ஆகும். நான் டிராக்டர் வாங்க போகிறேன், அப்போ களை எடுக்கும் எந்திரம் வாங்க போகிறேன், பூச்சிக்கொல்லி எந்திரம் வாங்க போகிறேன் அப்படின்னு விவசாயத்துறையில் இருக்கிறவா எல்லாமே இப்போ பாசிட்டிவ். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கார், குரு மங்கள யோகம் உங்களுக்கு பார்த்துன்னு இருக்கு. அப்போ விருச்சிக ராசிக்கு எல்லாமே இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். ஆனால் லாபஸ்தானத்தில் கேது பகவான் பயணிக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு அது வந்து ஏதாவது தடை பெறுமா அப்படின்னா not not அப்படிலாம் தடை ஒன்றும் பண்ண மாட்டார். கேதுன்னாலே நிரந்தர உத்தியோகத்தை கொடுப்பார். உங்கள் உத்தியோகம் நிரந்தர உத்தியோகமாக மாறுறதுக்கு அத்தனை சூழ்நிலையும் கொடுப்பார். இந்த ஆடி மாதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அற்புதமான மாதமாக அமைகின்றது. வாழ்க வாழ்க வாழ்க.